விழா திருவிழாவின் நிறைவு நாளான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையினுடைய அரசு செயலாளர் மரியாதைக்குரிய டாக்டர் சுப்பையன் ஐஏஎஸ் அவர்களே, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையுடைய ஆணையர் மரியாதைக்குரிய திருமதி கஜலட்சுமி ஐஏஎஸ் அவர்களே, இந்த விழாவில் சிறப்பாக பங்கேற்று மீன்வளம் தொடர்பான அரங்குகள் அமைத்து கலந்து கொண்ட தொழில் முனைவோர்களே, அரசு அலுவலர்களே, பார்வையாளர்களே, பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர்களே, வந்து இந்த மூன்று நாள் மீன் திருவிழாவை தொடங்கி வைக்கின்ற வகையிலே முப்பதாம் தேதி மாலை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த தொடங்கி வைக்கின்ற பாங்கான செயலை செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே இந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய பி கே சேகர்பாபு அவர்களும் கலந்து கொண்டு இந்த திறப்புவிழா நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இந்த விழா மீன்வளம் மற்றும் மீன் உணவு, அதிலும் குறிப்பாக இறால் உணவின் மகத்துவத்தை பொதுமக்கள் அறியும் வண்ணம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் பல்வேறு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அரசு செயலர், மீன்வளத்துறை ஆணையாளர், தமிழ்நாடு மீன்வளர்ச்சிக் கழக பொது மேலாளர் மற்றும் அலுவலர்கள் சிறப்பாக துறை அமைச்சர் என்ற முறையிலே அவர்களை மனதார நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விழாவில் மிக உற்சாகமாக உற்சாகமாக பங்கெடுத்த அகில இந்திய இறால் பொறுப்பாளர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு கடலோர இறால் விவசாயிகளுடைய கூட்டமைப்பு, நீர்வாழ் உயிரின வளர்ப்பு தொழில்நுட்ப வல்லுநர் சங்கம் மற்றும் இந்திய கடல் உணவு ஏற்றுமதியாளர் கூட்டமைப்பு ஆகியோரை மனதார மனதார நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த மூன்று நாள் திருவிழாவை இன்றைக்கு சென்னை பகுதியில் இருக்கின்றவர்கள், அதை சுற்றி இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் அதிகமாக வந்து கலந்து கொண்ட பாங்கான நிகழ்வை நினைக்கின்ற போது வருடந்தோறும் இதுபோல இன்னும் சிறப்பான முறையிலே செய்ய வேண்டும் என்ற வகையிலே எங்களுடைய மீன்வளத்துறை இன்றைக்கு உற்சாகப்படுத்துகின்ற வகையிலே இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. இதனுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், இன்றைக்கு கலர் மீன் கலர் மீன்கள் பார்த்தீர்கள், அதற்கான உணவுகளை தயாரித்த பல்வேறு மாநிலத்தினுடைய கம்பெனிகள் வந்தது. இந்திய நம்முடைய தமிழகத்தில் உள்ள மீன் உணவு, மீனுக்கான உணவுகளை கொடுக்கின்ற கம்பெனிகளும் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பங்கு கொண்டார்கள். அந்த வகையிலே நானும் சின்ன வயசுல இருக்கின்ற போது மீன் வளர்ப்பேன். ரெட் சோட்டு, பிளாக் மாலி, ஃபைட்டரு, இப்படி இதை வளர்ப்போம் சின்ன வயசுல. ஆனா இன்றைக்கு எல்லா வீட்லையும் இது போல மீன் வளர்க்கின்ற முயற்சி நடைபெறுகின்றது. அந்த வகையிலே இன்னும் இதை ஊக்குவிக்க ஊக்குவிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இந்த திருவிழாவை காண்பதற்காக நல்ல கூட்டம், நல்ல கூட்டம் இல்லாம இங்க வந்து அதை ரியலா பொறிச்சு அதிலே சாப்பிட்டு சாப்பிட்டது இல்லாம அப்படியே கலை நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் சமையல்காரர்கள் நீங்கள் எப்படி சமையல் செய்கின்ற வகையிலே போட்டிகளும் நடத்தி அந்த நிகழ்ச்சியாளருக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சியாகவும் இன்றைக்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கின்றார் என்று சொன்னால் இவர்களை மனதார மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் சரியா நாலு மணிக்கு மதுரையில் இருக்கோம். மதுரை இருக்கிற மதுரையில் இருக்கின்ற போது நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் கேட்கின்றார்கள், என்ன மீன் திருவிழா நல்லா நடக்கிறது போல இருக்க, எவ்வளவு நாள் எத்தனை நாள் வச்சிருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ முதலமைச்சருடைய கவனத்துக்கும் இந்த மீன் திருவிழா இன்றைக்கு சென்றிருக்கின்றது என்று சொன்னால் சிறப்பாக இருக்கின்றது. அதுபோல துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்ற போது கொஞ்சம் சரியா போச்சு, இல்லைன்னா ஒரு மீனை ஒரு பிடி பிடிச்சிட்டு போயிருக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீனை ரெண்டு மீனை அப்படி டேஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அருமையா பண்ணியிருக்காங்க, அருமையாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லுகின்ற போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வகையிலே இன்றைக்கு கிராமிய முக்கியத்துவத்தை பொதுமக்கள் அறிந்து அதை சந்தைப்படுத்துவதை உள்ளூரில் ஈடுபடுத்துவதற்கு முக்கிய நோக்கமாக இந்த திருவிழாவை நடத்துகிறோம். இதற்கான தேவைகளை எங்களுடைய துறை கண்டிப்பாக எடுக்கும் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகம் மற்றும் டாப்கோபெட் தங்களது மீன் விற்பனை செய்பவர்கள் இதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை துறையினுடைய அமைச்சர் என்ற முறையிலே இன்றைக்கு மீன் வளர்ச்சி கழக.